அன்பின் வடிவங்களே, கபீர் சத்சங்கம் தீய சகவாசம் இரண்டையுமே ஆராய்ந்து அவ்விரு சகவாசங்களுமே மதிக்கப்பட வேண்டியவை என கூறினார். அதை கேட்ட அவரது சீடர்கள், அதெப்படி நல்ல சகவாசம் கெட்ட சகவாசம் இரண்டுக்குமே மதிப்பளிக்க வேண்டுமென கூறலாம் என வினவினர். இதற்கு கபீர், கெட்ட மனிதர்களாலும் இவ்வுலகிற்கு சில கஷ்டங்கள் ஏற்படலாம், நல்ல மனிதர்களாலும் இவ்வுலகிற்கு கஷ்டங்கள் ஏற்படலாம். இவ்விரு சாராரின் பக்கமிருந்தும் தொந்தரவுகள் ஏற்படாமல் இருக்க இரு சாராருக்கும் மரியாதை அளிப்பதாக அவர் கூறினார். நன்மக்களால் எப்படி தொந்தரவுகள் விளையும் என அவரது சீடர்கள் கேட்டனர். சிரித்தவாறே கபீர், தீயோரின் சகவாசம் பெரும் நிம்மதியின்மையை கொடுக்கும், நல்லோரிடமிருந்து விலகியிருப்பதும் நிம்மதியின்மையை கொடுக்கும். ஆகவே நான் இருசாராரையும் வணங்குவதாக கபீர் கூறினார். நன்மக்களிடமிருந்து பிரிந்திருக்கவும் கூடாது, தீயவர்களுடன் சேர்ந்திருக்கவும் கூடாது. இப்படிப்பட்ட நிலை இரண்டும் எப்போதும் வேண்டுமென நீ சதா கும்பிட வேண்டும். இதுவே எனது ஆசிகள். உங்களுக்கு எப்போதும் நல்லோரின் சகவாசம் கிட்டுமென நான் நம்புகிறேன்.